அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய காணொளி புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகில் இருக்கக்கூடிய மெய்வழிச்சாலை அப்படிங்கிற இடத்துக்கு தான் இன்றைய நம்மளுடைய பயணம். இந்த மெய்வழிச்சாலைங்கிறது மதுரையில் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்த காதர் பாஷா, அதாவது சாலை ஆண்டவர் அப்படின்னு மக்களால் அழைக்கப்படுகிற ஒரு இஸ்லாமிய பெருமகனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது தான் மரளிக்கை தீண்டா சாலை ஆண்டவர் மெய்மதம் அப்படின்னு இந்த இடத்த குறிப்பிடுறாங்க. இப்போ அதை வந்துட்டு மெய்வழிச்சாலை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த இடத்த ரொம்ப நாளாக எங்களுக்கு பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வம். ஆனால் அதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கல. நாங்கள் சிவகங்கை மாவட்டம் தான், பக்கத்து மாவட்டம் தான் புதுக்கோட்டை. அதனால் அன்னைக்கு முடிவு பண்ணி போகணும் அப்படின்னு ஒரே மூச்சாக முடிவு பண்ணி போனோம் அந்த இடத்துக்கு. ஆனால் பாருங்கள், ஒரு அற்புதம். யதார்த்தமாக அன்றைக்கு போனால், ஆனால் அன்னைக்கு பங்குனி உத்திரம். அன்னைக்கு தான் இந்த சாலை ஆண்டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருக்கு அமுது படைக்கும் விழா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கு இருந்துச்சு. அதாவது இந்த சாலை ஆண்டவர் தன்னோட குருவை சந்தித்த நாளாக அதை சொல்லப்படுறாங்க. நாங்கள் போயிருக்கும்போது நிறைய, அதாவது மெய்வழிச்சாலை அந்த அங்கத்தினர் நிறைய பேரை அந்த இடத்துல நாம் பார்த்தோம். அது முற்றிலுமாக இந்த உலகத்தை மாறுபட்ட ஒரு இடமாக அந்த இடம் இருந்துச்சு. அதாவது குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு மேலே யாரும் காலில் செருப்பு அணிஞ்சு போகலை. அதே மாதிரி குறிப்பிட்ட பகுதிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய வீடு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முற்றிலுமாக கூரையால் வேயப்பட்டது. எந்த கட்டடம், மாடி வீடு கிடையாது. கரண்ட் இல்லை அந்த வீடுகளில், கரண்ட் கிடையாது, மாடி மாடி வீடு கிடையாது. அதே மாதிரி ரொம்ப எளிமையான வாழ்க்கையை அவங்க வாழ்கிறாங்க. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அங்கே எந்த ஜாதி மத பேதம் கிடையாது. அங்கே ஆண் பெண் அப்படிங்கிற பேதமும் கிடையாது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் அந்த இடத்துல வசிக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அந்த சுற்று வட்டாரத்திலேயே யார் வீட்லேயும் அசைவம் சமைப்பதில்லை, யாரும் அசைவம் சாப்பிடுவதும் இல்லை. இங்கே முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு என்னென்னா, அதாவது இரவா நிலை. அதாவது இந்த சாலை ஆண்டவர் வழிவகுந்து இதை அப்படியே தன்னுடைய வாழ்நாளை கடைபிடிச்சிட்டு வர்றவங்க இறப்பது இல்லை, அவங்க உடல் அழிவதும் இல்லை அப்படின்னு அங்கே சொல்லப்படுறாங்க.
அது உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஆலயம் ஒன்று இருக்குது, அதுவும் கூரையால் ஆன ஆலயம்தான். இப்போ இந்த வழியை கடைபிடித்து வந்த ஒருத்தர் வந்துட்டு சமாதி ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு தீர்த்தம் கொடுத்து அந்த தீர்த்தம் அவங்க சாப்பிட்றாங்க. அதாவது இறந்தவங்க தண்ணி குடிக்க முடியாது, ஆனால் இவங்க தீர்த்தத்தை சாப்பிட்றாங்க. அவங்க உடம்பை இந்த இயற்கை தீண்டாது, மண் தீண்டாது, அந்த உடம்பு என்றும் அழியாது, இரவா நிலை அப்படிங்கிற ஒரு பெரிய முக்தி நிலை இங்கே கிடைக்கிறதா சொல்லப்படுது. அங்கே எல்லா மக்களும் அங்கே பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் அவருக்கு அமுது படைக்கிறது நாள் அப்படின்னு சொல்லி கையில் வந்துட்டு தேன் வச்சுருந்தாங்க, அப்புறம் கொஞ்சம் பூ வச்சுருந்தாங்க. எல்லாரும் தன் வாயை கட்டியிருந்தாங்க. கட்டிட்டு தான் அவங்களுக்கு அந்த அமுது படைக்கும் என்ற நிகழ்வு நடந்தது. அன்றைய நிகழ்வில் நாங்களும் போய் அன்றைக்கி அதை கலந்துக்கிட்டதில் ஒரு பேரானந்தம். ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்து அந்த இடத்துக்கு போகலை, யதார்த்தமாக அந்த இடத்த போய் பார்க்கணும்னு நினச்சி போனோம். அன்னைக்கு அற்புத அன்னைக்கு அந்த ஒரு அற்புதமான நாளில் அந்த இடத்துல நாங்களும் அந்த மெய் மெய்வழிச்சாலை ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு அந்த இடத்த பார்த்து எங்கள் மன நிறைவோடு நாங்களும் எங்களுடைய பயணத்தை முடிச்சுக்கிட்டு எங்கள் இடத்துலேருந்து ஊருக்கு திரும்பினோம். இதை வந்துட்டு மக்களாகிய உங்களுக்கும் காட்டணுங்கிற ஒரு ஆர்வத்தில் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கோம், பாருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.